ரிஷபம் ராசி நீங்கள் பாருங்கள், எந்த நிலையில் பிறந்திருந்தாலும் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட கடின உழைப்பால் முன்னேற்றத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் கடுமையாக உழைச்சி நன்மைகளை பெறக்கூடிய ராசி ரிஷபராசி. இப்போ பாருங்கள், கிரகநிலை அமைப்புகள் ஒரு சில மாற்றத்தை கொடுத்துருக்கு. அந்த மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும், சாதகமான பலனா பாதகமான பலனா, என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெற முடியும், ஆபத்திலிருந்து விலக்கு பெற என்ன செய்யணும், இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ராசி ராசி பலன், ஜோதிடம் இதெல்லாமே நம்மளோட வாழ்க்கையில் எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாகவும் அந்த ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கிட்டு நம்மளோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கான ஒரு உயர்வை நம்ம பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மாதம் மாதம் நடக்கக்கூடிய கிரக பயிற்சியும் சரி, வாரம் மாதம் வருடம் இப்படின்னு கிரக பயிற்சி ஒவ்வொரு முறை நடக்கும் பொழுதுமே பன்னிரெண்டு ராசிக்குமே அதோட தாக்கங்கள் ஏற்படத்தான் செய்யும். இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக மாற்றம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்க போகுது, எப்படி நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நன்மைகளை பெறலாம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில மேன்மையடைய எப்படி செயல்பட்டால் நன்மைகளையும் உயர்வுகளையும் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போது உங்கள் சொந்த ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்புனா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியே நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே ஜாதக கணிப்பை எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றத்திற்கு இதுவுமே உதவியாக இருக்கும். இந்த ரிஷபம் ராசி நீங்கள் பாருங்கள், சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. இந்த ராசியில் கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம், ரோஹிணி இந்த மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே வெள்ளிக்கிழமையில பாருங்க, நீங்கள் மகாலட்சுமி தாயாரை மனமாற வழிபடுவதால் நல்ல ஒரு செல்வ நிலை, நல்ல ஒரு உயர்வு, நல்ல முன்னேற்றத்தை கட்டாயமாக பெற முடியும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்ச கடவுள் மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ராசிபதி ராசி அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயார் வழிபாடை செஞ்சால் எல்லா வகையிலுமே நன்மையும் உயர்வையும் மகாலட்சுமி தாயார் கட்டாயம் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு இப்போ மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்கள் ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனையை நினச்சிட்டு செய்யுங்க. அந்த விஷயம் பாருங்கள், விரைவில் நடக்கும். அன்னையின் அருளால் நல்லது உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லாமே நல்லதாக நடக்கும். இதுவரைக்கும் இருந்த கஷ்ட காலங்கள் நீங்கி இனி வரக்கூடிய காலகட்டம் நன்மையாக விளங்க உங்களுக்கு வாழ்த்துக்களையுமே நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஏன்னா ரிஷபராசிக்காரங்க கடந்த காலத்தில் அவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் பார்த்துருக்கீங்க. நிறைய நம்பிக்கை துரோகத்தால் மனம் சஞ்சலப்பட்டு இருந்திருப்பீங்க. எல்லோருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்க தான் நீங்கள். ஆனால் உங்களுக்கு உதவின்னு தேவைப்படும் பொழுது யாருமே உங்கள் கூட நின்றுருக்க மாட்டாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக நீங்கள் மனசில் போட்டு குழப்பிருக்க மாட்டீங்க. ஆனால் அந்த சமயம் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஏன்னா தன்னோட சொந்த உழைப்பு, தன்னோட கடின உழைப்பை மட்டுமே நம்பி செயல்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது ரிஷபராசி தான். உங்களுக்கு பாருங்கள், இப்போ கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் உருவாக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இப்போ முழுமையாக பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் பாருங்கள் குரு பகவான் இருக்கார். சுகஸ்தானத்தில் கேதுவும், ரண ருண ரோகஸ்தானத்தில் புதனும், கலஸ்தஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்காங்க. தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், லாபஸ்தானத்தில் சந்திரனும். இந்த ஒரு அமைப்புகளில் இப்போ கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு, அதாவது இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைச்சு தரும், எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், ஆபத்திலிருந்து மீண்டு வர என்ன செய்யணும், ஆபத்திலிருந்து காப்பாற்றிக்க நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். உலகத்தோட அனுபவ ஞானம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. முடியலினா கூட எப்பேற்பட்டாவது நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றிடுவீங்க. இந்த மாதம் உங்களுக்கு பாருங்கள், கடந்த கால பிரச்சனைகள்லேருந்து நீங்கி சாதகமான பலன் உண்டாகுது. கடுமையான முயற்சிகள் மேற்கொண்டிருப்பீங்க. இப்போ அந்த கடுமையான முயற்சி மேற்கொள்றதெல்லாம் குறையும். நீங்கள் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்படுற எல்லா விஷயத்திலுமே நன்மையை கட்டாயமாக பெறுவீங்க. ஆனால் பாருங்கள், ஆபத்து வராமல் இருக்கணும். இந்த ஆபத்து என்ன அப்படின்னு பார்த்தா தேவையில்லாமல் வரக்கூடிய வாக்குவாதம் தாங்க இந்த மாதம் உங்களுக்கு பெரும் ஆபத்தாகவே இருக்குது. ஏன்னா இப்போ நல்லா ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்குது. தொழில் வியாபாரம் இது எல்லாமே உயர்வு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு இருக்கும் பொழுது கவனமாக இருக்கணும். யாராவது மூன்றாம் நபர் தேவையில்லாமல் உங்ககிட்ட கோபத்தை தூண்டுவாங்க. மற்றவங்களோட செயல்கள் உங்களுக்கு கோபத்தை கொடுக்கும். அதனால தான் தேவையில்லாமல் வீண் வாக்குவாதம் செய்யாதீங்க. இதை தவிர்த்தே ஆகணும். இப்படி இருந்தீங்கன்னா நன்மைகளை கட்டாயம் பெறுவீங்க. வீண் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் ஈடுபட்டால் கண்டிப்பாக அது சில ஆபத்துகளை கொடுத்துரும். அதனால தான் ஆபத்து வராமல் இருக்கணும் அப்படின்னா வீண் வாக்குவாதம், பிரச்சனைகளில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருங்க. அதே போல் நீங்கள் கடுமையாக உழைச்ச நன்மையும் உயர்வையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. அதனால உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உயர்வை கட்டாயம் ரிஷபராசி அன்பர்கள் பெறுவீங்க. உடல் சோர்வு கொஞ்சம் இதனால் வரும். பூர்வீக சொத்து மூலம் வருமானம் உண்டாகும். திருமணம் தொடர்பான முயற்சி சாதகமான பலனையும் தருது. நல்ல அமைப்புகள் தான் இந்த மாதம் உருவாகி இருக்கு. ஆனாலும் சின்ன சின்ன இடையூறு வரும். அதை மன தைரியத்தோடு எதிர்கொண்டா நன்மையை பெறலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியத்தில் நீங்கள் எதிர்பாராத தடை ஏற்பட்டு நீங்கும். சின்ன சின்ன இந்த சஞ்சலங்கள், தடைகள் வரத்தான் செய்யும். அதை மனதைரியமாக செயல்படுங்க. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களாலையும் சரி, குடும்ப உறுப்பினர்களால் இருந்தாலும் சரி, அவங்களால நன்மை தான். அவங்கக்கிட்டையுமே கோவப்படாதீங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நீங்கள் மகிழ்ச்சியான சூழலை உங்களோட இல்லத்தில் உருவாக்க முடியும்.
பணவரத்து தொழில் வியாபாரத்தில் அதிகரிக்கும். நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தி இது ஒரு சிறந்த காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் தொழில் விரிவாக்கத்திற்கு எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற பண உதவியுமே கூடிய விரைவில் கை வந்து சேரப்போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளை அனுசரிச்சுக்கோங்க. தேவையில்லாமல் பிரச்சனைகளை ஈடுபடாதீங்க. கூட வேலை செய்கிறவங்க கிட்ட நிதானத்தை கடைபிடிக்கணும். யாரை பற்றியும் யாருக்கிட்டையும் புறம் பேசாதீங்க. உங்ககிட்ட மற்றவங்கள பற்றி யாராவது பேச வந்தால் கூட அந்த இடத்துலேருந்து கிளம்பிடுங்க. நீங்கள் இந்த புறம் பேசுகிறதை இந்த மாதம் தவிர்த்தே ஆகணுங்க. அதனாலேயும் கூட கொஞ்சம் சிக்கல் வர மாதிரி தான் இருக்குது. அதனால தான் கவனமாக இருங்க. மற்றவங்கள பற்றி பேசாதீங்க. மற்றவங்களோட வேலையிலையும் தலையிடாதீங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தா சாதகமாக பேசினா நன்மையே பெறலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்து மனஸ்தாபங்களுமே நீங்குது. நண்பர்கள் உறவினர்களோட வருகை உங்களோட இல்லத்தில் இருக்கும். ஒரு இன்பமான சூழல் உருவாகும். நீங்கள் பாருங்கள், இப்போ உங்களோட பிள்ளைகளோட நலனில் அக்கறை காட்ட போகிறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்களுமே வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கணும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட ஏதாவது சொன்னால் அமைதியாக வந்துடுங்க. உங்களோட வேலையில் முழுசாக கவனம் செலுத்துங்க. கடும் முயற்சி அதற்கேற்ற பலனை கட்டாயமாக தரும். அதனால் முழு கவனத்தையும் உங்களோட தொழில் வியாபார விரிவாக்கத்துக்காக பாருங்கள். குடும்ப சந்தோஷத்துக்காக யோசிங்க. அதே போல் வரவு இருக்கும் கூடிய சமயம் பாருங்கள், கொஞ்சம் செலவுமே அதிகரிக்கத்தான் இருக்குது. அதை சுப செலவாக மாற்றிக்கிறது உங்களோட திறமை. ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தராமல் அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் தந்தாலே பெரும்பாலும் நன்மைகளை நீங்கள் பெறலாம். இப்போது வரவு சீராக இருக்கும் பொழுது எதிர்காலத்துக்காக சேமித்து வைக்கிறது நல்லது. இது பின்னாடி வரக்கூடிய பற்றாக்குறையை சரி செய்ய உதவியாக இருக்கும். அதனால் சேமிக்க தொடங்குங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்க உதவிக்கு மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்ய போய் தேவையில்லாமல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க. கலைத்துறையில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆபத்தான நேரம் தான். மற்றவங்க வந்து இப்போ ஏதாவது பிரச்சனை இருக்காங்க, நாம தான் உதவி செய்யணும், நம்மகிட்ட உதவி கேட்குறாங்க அப்படின்னு நீங்களும் இழுத்து போட்டு பிரச்சனையில் சிக்கிக்காதீங்க. கவனமாக இருங்க. அதே போல் சில வாய்ப்புகள் நீங்கள் நினச்சது போல் வந்து சேரும். அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு பண வரவையும் அதிகரிக்க முடியும். உங்களோட முழு திறமைகளையும் காட்டுங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க சிறிய வேலையுமே செய்து முடிக்க கூடுதல் நேரம் எடுத்து உழைக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக கூட இருக்கிறவங்க கிட்ட பக்குவமாக பேசி வேலை வாங்குங்க. மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. விளையாட்டில் கவனம் செலுத்துறதை குறைச்சிக்கோங்க. மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். உங்களோட கல்விக்கு தேவையான உதவிகள் இப்போ தக்க சமயத்தில் கிடைக்கும். இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல கார்த்திகை ரெண்டு மூணு நாலாம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் சில அத்தியாவசிய தேவைக்காக செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அத்தியாவசியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ஆடம்பரத்துக்கு முக்கியத்துவம் தராதீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சின்ன சின்ன பிரச்சனை அவ்வப்போது வரும், ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய மன தைரியம் இருக்குது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எடுக்கிற காரியத்தில் எல்லாமே வெற்றி வாய்ப்பு. சில காரியம் கொஞ்சம் தாமதமாக நடக்கும், இறுதியில் வெற்றி வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் விடாமுயற்சி கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு தரும். அதுக்கப்புறம் மிருகசீரிடம் ஒன்று ரெண்டாம் மாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் சில காரியம் எதிர்மறையாக கூட நடக்கலாம். எதிர்பார்த்த காரியமெல்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் முருகப்பெருமான மனமாற வழிபட்டுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, நன்மையை பெறுவீங்க. நம்பிக்கை அதிகரிக்கும், நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். இப்போது கிரகநிலை அமைப்பு எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. ஆபத்து வராமல் இருக்கணும் அப்படின்னா கோபத்தை குறைச்சிக்கோங்க, வாக்குவாதம் செய்யாதீங்க, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாதீங்க, நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. இப்படி இருந்தால் அனைத்து வகையிலுமே நல்ல ஒரு யோகத்தை ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் கட்டாயம் பெறுவீங்க. முருகனின் பரிபூரண அருளாலும் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.